இன்றைக்கு மறுவாய்ப்பு சுற்றுக்கு வந்திருக்கீங்க. என்ன தலைப்பு?
காமராஜர்.
காமராஜர் அப்படிங்கிற ஒரு நல்ல தலைவரை பற்றிய தலைப்பை மன்றத்திற்கு கொண்டு வந்திருக்கிற முகில் மொழியனுக்கு ஒரு உற்சாகமான பாராட்டு. நல்லா பேசுங்க, சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காமராஜர். பிற தலைவர்கள் எல்லாம் மாணவர்களின் புத்தக பையை பார்த்தபோது மாணவர்களின் இறைப்பையை பார்த்த ஒரே தலைவர் எங்கள் காமராஜர். காமராஜர் ஒரு நாள் மகிழுந்திலே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சிறுவன் மாடு மேய்த்துக் கொண்டிருந்தான். மேல் சட்டை கூட அணியவில்லை. அப்பொழுது காமராஜர் அந்த மகிழுந்திலிருந்து இறங்கி அந்த பையனிடம் சென்று, கண்ணா, நீ இன்னும் பள்ளிக்கூடத்திற்கு போகவில்லையா என்று கேட்டான். உடனே அந்த சிறுவன் பதில் சொன்னான், பள்ளிக்கூடத்திற்கு போனா யார் எனக்கு சோறு போடுவா, நீங்களா சோறு போடுவீங்க என்று கேட்டார். அப்பொழுது காமராஜர் பதிலளித்தார், சோறு போட்டால் வருவியா என்று கேட்டவுடன் அந்த சிறுவனும் சொன்னான், பார்க்கலாம் பார்க்கலாம், முதல்ல செய்றீங்களான்னு பார்க்கலாம் என்று கூறினான். அதே எண்ணத்தோடு மகிழுந்தில் ஏறிய காமராஜர் சென்னைக்கு சென்றார். அப்பொழுது உதித்ததுதான் மதிய உணவு திட்டம். சென்னைக்கு சென்று அங்கிருக்கும் சுந்தர வடிவேலையாவிடம் சென்று, ஐயா, நம்ம பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்காக மதிய உணவு திட்டம் போடலாமா என்று கேட்டார். உடனே சுந்தர வடிவேலையா கூறினார், செய்யலாம், ஆனால் நம்மிடம் அவ்வளவு நிதி இல்லையே என்று கூறினார். நிதி இல்லையா? என்னது? பரவாயில்லை, ஆனாலும் என் குழந்தைகளுக்காக நான் கையேந்தி பிச்சை எடுத்தாவது இந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவேன் என்று கூறினார். உடனே அங்கிருக்கும் எல்லா மக்களும் திரண்டு வந்து, ஐயா, நீங்க ஏன் ஐயா கையேந்த வேண்டும், நாங்கள் உங்களுக்காக பணத்தையும் பொருளையும் தருகின்றோம் என்று கூறி பணத்தையும் பொருளையும் வாரி வாரி தந்தார்கள். மக்கள் திட்டமாக மாறியது மதிய உணவு திட்டம். காமராஜருடைய உதவியாளர் காமராஜர் கிட்ட வந்துட்டு, ஐயா, இங்க விண்ணப்பங்கள்ல இருக்கு, அதுல கல்லூரி மேல் படிப்பு படிப்பதற்கு நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும், அதற்கு சில தேர்வுகளை நீங்க செய்ய வேண்டும் என்று அந்த கட்டை அவர் கையில் கொடுக்கின்றார். அந்த விண்ணப்பங்களை அவர் இரண்டே நிமிடத்தில் தேர்வு செய்து விடுகிறார். உடனே உதவியாளர் கேட்கின்றார், ஐயா, இதை நீங்கள் எதன் அடிப்படையில் தேர்வு செய்தீர்கள் என்று கேட்டவுடன் காமராஜர் பதிலளிக்கின்றார், பெற்றோர் கையொப்பம் என்ற இடத்தில் யாரெல்லாம் கை நாட்டு வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களின் பிள்ளைகளுக்கு இந்த இடத்தை தாருங்கள், படித்து உயரட்டும் என்று கூறினார் காமராஜர். காமராஜருடைய கட்சிக்காரர் வந்து, ஐயா, நீங்கள் செய்யும் அனைத்து நல்லதையும் விளம்பரப்படமாக எடுத்து போடலாமா என்று கேட்டார். உடனே காமராஜர் பதிலளித்தார், விளம்பரப்படமா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை என்று கூறினார். சுவரொட்டியாவது ஒட்டலாமே என்று கூறினார். உடனே காமராஜர் பதிலளித்தார், சுவரொட்டியா? நீ உன் வீட்டில் உங்க அம்மாக்கு சோறு போடுறியா என்று கேட்டார் காமராஜர். உடனே அவரும் சோறு போடுகிறேன், ஆமாம் ஆமாம் என்று கூறியவுடன் காமராஜர் பதிலளித்தார், அதை நீ எடுத்து சுவரொட்டியாக ஒட்டுவியா? இல்லை அல்லவா? அது போலத்தான் இதுவும். நான் என் தாய்க்கு செய்வது போல் இதை நினைத்து செய்து கொண்டிருக்கிறேன், கெடுக்காதே என்று கூறினார் காமராஜர். ராஜாஜி மூடிய ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களையும் காமராஜர் திறந்து வைத்தார். காமராஜர் மறைந்தார். அவரின் வீட்டை அவரின் உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். காரை கட்சி எடுத்துக்கொண்டது. உடலை தீ எடுத்துக்கொண்டது. ஆனால் அவர் பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. எனவே எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா குறுகிய கால இடைவெளியில காமராஜர் குறித்து ஒரு அழகான உரையை தயாரித்து கொண்டு வந்திருக்கிற முகில் மொழியனுக்கு ஒரு உற்சாகமான பாராட்டு. ரொம்ப அழகா இருந்தது நீங்க பேசுறதை கேட்கறதுக்கு. நடுவர்கள் கிட்ட கேட்கலாம். முதல்ல அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
காமராஜரை பற்றி அவ்வளவு சுவாரஸ்யமாக, எந்த இடத்திலும் ஒரு தொய்வே இல்லாமல், ஒரு தங்கு தடையே இல்லாமல், ஒரு அருவி கொட்டுவது போல ஒரு ஐந்து நிமிடம் வந்து நீ வந்து அப்படியே கொட்டிட்டு போயிட்ட.
நன்றி ஐயா.
ஏன்னா அவரே ஒரு பெரிய சுரங்கம் மாதிரி, அள்ள அள்ள அவர்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். என்ன ஒரே வருத்தம்னா, சீக்கிரம் பேச்சை முடித்து விட்டாயே, இன்னும் கொஞ்சம் பேசியிருந்தா நல்லா இருக்குமே என்று தொண்டு செய்யும் அளவுக்கு உன்னுடைய இந்த பேச்சு இருந்தது. உன்னுடைய அந்த உழைப்பு, அந்த மெனக்கெடல், அந்த நினைவாற்றலிலிருந்து எல்லாவற்றையும் தவறாமல் நீ எடுத்து சொன்ன விதம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எந்த இடத்திலும் எனக்கு தெரிந்த ஒரு தடுமாற்றமோ அல்லது ஒரு தயக்கமோ எனக்கு தெரியல. தொடர்ந்து பீடு நடை போட்டுட்டே நீ போகணும் என்பதுதான் என்னுடைய ஆசை. வாழ்த்து.
நன்றி ஐயா.
நன்றி.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் அருள் பிரகாசம் அவர்கள்.
வாழ்த்துக்கள் தம்பி. முதல்ல உனக்கு இந்த பெயர் வைத்த உன் பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
பேருக்கேற்ற மாதிரி பொழிஞ்சு தள்ளிட்ட. பேச்சாளர்களுக்கே சொற்பொழிவாளர்கள் என்று தான் பேர். சொற் சொல் அப்படி பொழியணும். பொழியணும்னு சொன்னால் மழை பொழிஞ்சால் ஏதாவது விளையணும், விளைஞ்சாதான் அந்த பொழிவு நல்லது. நேத்து சுந்தரவடிவேலுக்கிட்ட வந்து அவர் பேசினார், நான் பிச்சை எடுத்தாவது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுவேன் அப்படின்னு சொன்னார். நம்மக்கிட்ட நிதி இல்லையான்னு சொன்னார். இந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப உண்மையான விஷயங்கள், தகவல். அது எல்லாத்த விட நீ நான் பள்ளிக்கு போயிட்டா எனக்கு யார் சாப்பாடு போடுவேன், நீ யார் சாப்பாடு போடுவ அப்படின்னு முதலமைச்சர்னு தெரியாமல் ஒரு பையன் பேசியிருக்கான். ஆனால் இப்படி பேசிட்டானேன்னு கோவப்படாமல் அவனுடைய ஆதங்கத்தை கூட அரசா ஆணையாக மாற்றின ஒரு காமராஜர் நாட்டுக்கு இருந்தார். நீ முதல்ல நான் சாப்பாடு போட்டால் நீ ஸ்கூலுக்கு போவியானா நீ முதல்ல போய் செய், அப்புறம் பார்க்கலான்னு. ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு செய்ய மாட்டாங்கிறாங்கிறது நமக்கு இப்போ தெரியுது. ஆனால் அந்த காலத்தில் ஒரு ஒரு சின்ன பையனோடு அவர் பேசிய அந்த பேச்சை நீ ஒரு ட்ரமடைஸ் பண்ணுறது சொல்கிறதில்ல, அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற விதத்தை அப்படியே எங்கள் கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினல்ல, அதுதான் அந்த உள்வாங்குதல். இப்போ போன சுற்றில் நீ தெய்வ திருமகன் படத்தை பற்றி பேசுனேன்னு சொன்னாங்க. அந்த படம் வந்திருக்கும் போது திருச்சியும் இவர் பிறந்திருக்க மாட்டார்ல. ஆனால் அந்த படத்தை பற்றி பேசுகிறாருன்னா அப்போ உள்வாங்குகிற திறன் இவர்கிட்ட நிறையா இருக்குது, வெளிப்படுத்துகிற திறனும் நிறையா இருக்குது. அதற்காக உனக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே உங்களுடைய பேச்சை வெகுவாக பாராட்டி இருக்கிறாங்க, வாழ்த்தி இருக்கிறாங்க. நிறைவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் காத்திருங்க. வாழ்த்துக்கள்.